வாட்டி உன் உயிரை எவமுறை ஓட்ட போகிறேன்.
என்னோட உயிர் ஓட்ட போறீங்களா? யார் வார்த்தை கேட்டு வர?
சிந்தை மகிழ்ந்த தந்தை சொன்ன பாடி, சிந்தை மகிழ்ந்த தந்தை சொல்ல பாடி, சண்டாளி உத்தானை கொல்லவே இத ஓடி.
ஐயோ மகனே வேணாண்டா,
ஓடாதே. சிந்தை மகிழ்ந்த தந்தை சொன்ன பாடி, சண்டாளி உத்தானை கொல்லவே இத ஓடி. ஓடாதே
ஐயோ வேணாண்டா, அடிக்காதடா, வேணாண்டா மகனே, ஐயோ மகனே வேணாண்டா,
ஓடாதே. சிந்தை மகிழ்ந்த தந்தை சொன்ன பாடி, சிந்தை மகிழ்ந்த தந்தை சொன்ன போது சண்டாளி உத்தானை கொல்லவே இத ஓடி.
வேணாண்டா, அடிக்காதடா, வேணாண்டா மகனே, மகனே.
ஓடாதே. தந்தை செய்ய பூஜைக்கு ஜலம் கொண்டு வராமல் மாற்றானை மனதிலே கருதி கற்பை கை சோறிவிட்ட காதகி நீயா என் தாய் சண்டாளி.
வேணாண்டா மகனே. பாலா எந்தனை வதைக்காதே, பாரில் உள்ளோர் பழிக்காதே. எந்தன் பாலா
யாரு?
நிதந்தா பாலா எந்தனை வதைக்காதே, பாரில் உள்ளோர் பழிக்காதே. போல ஏன் முன்னில்லாதே, போல ஏன் முன்னில்லாதே, கிட்டான் என்றும் இழைக்காதே, பாலா எந்தனை வதைக்காதே. வேணாண்டா மகனே, உன்னுடைய தந்தை வார்த்தை கேட்காதடா, அந்த தாய் வார்த்தை கேளடா.
கையந்த பாச கொள்வேனே சங்காரனும் வந்தான் நில்வேனே. கையந்த பாச கொள்வேனே சங்காரனும் வந்தான் நில்வேனே. போல வயது ஓடாதே
ஐயோ வேணாண்டா,
சித்தான மனதில் என்னாதே.
ஐயோ வேணாண்டா, மகனே அடிக்காதடா, வேணாம்டா.
ஓடாதே. ஓடாதே.
வேணாம்டா.
அந்த பாசம் கொள்வேனே, சங்காரனும் அந்த நில்வேனே.
ஐயோ வேணாம்டா, அடிக்காதடா, வேணாம்டா மகனே.
இதே தாய் பாசத்தால் என்னுடைய தமிழ்மார்கள் உன்னை கொல்ல மறுத்தார், வெறுத்தார், கொடுத்தார் சாபம். தந்தை வார்த்தை அப்பால் படுத்தினார், அப்பாவே அப்பா சாபம் கொடுத்தார் என் தமிழ்மார் மூவருக்கு.
ஐயோ அப்படியா?
அதே பாசத்தால் உன்னை கொல்ல நான் மறுத்தேன், எனக்கு சாபம் கொடுப்பதா உரைத்தார் என் தந்தை. தந்தை சாபம் பெறுவதா, உன் தாய் பாவத்தில் விழுவதா? தாசி வேசி எப்பாட்டி நான்கு பிள்ளைகள் இருக்க மாத்தான் மீது மகிழ் கொண்டாயே, நீயா ஒரு தாய், நீயா ஒரு தாய்.
ஐயோ வேணாம்டா. ஐயோ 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 மகனே. ஆலமுண்டா நீலகண்டா அக்கிரமத்தை காண்பதுண்டா.
யார துதிக்கிறாய்?
வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா.
யார யார?
ஆலமுண்டா நீலகண்டா அக்கிரமத்தை காண்பதுண்டா.
ஆலகண்டன் நீலகண்டன் என்றால் யாரு? சிவன். நீலகண்டன் ஏன் பேர் சிவனுக்கு இங்க கையார் அந்த விஷமதை அவருடைய சிவனையே காத்தார். அந்த சிவனை செய்யும் பூஜைக்கு ஜலம் கொண்டு வரப்பட்டவன் நீ. கட்டின கணவனை காப்பாற்ற நினைத்தாயா? பார்வதி கணவனை காப்பாற்றினார். நீ கண்டவனை நேசித்து கட்டின கணவனை மறந்து நான்கு பிள்ளையை துறந்து இப்பொழுது கற்ப இந்த காதிகா நிற்கிறாயே, சிவனை துதிக்க என்ன உனக்கு நியாயம் இருக்கிறது?
வேணாண்டா.
அழகடி எதை துதிக்கிறாய்?
அந்த சிவனே வந்து, ஏய் பரசுராமா, உன் தாயை கொல்லாதே, நான் மன்னித்தேன் என்று உரைத்தாலும் உன்னை விட மாட்டேன் நீ சண்டாளி.
மகனே, பத்து மாதம் நான் சுமந்தி பெற்றெடுத்த என் மகனே, என்னை நீ அடிப்பதுதான் எங்கி உள்ள வாடுதடா, எங்கி உள்ள வாடுதடா. ஐயோ, நான்
வேண்டாமே,
என்னை நீ அடிப்பதுதான். பத்து மாதம் நான் சுமந்தி பெற்றெடுத்த என் மகனே, என்னை நீ அடிப்பதுதான் எங்கி உள்ள வாடுதடா, எங்கி உள்ள வாடுதடா. தந்தையின் வார்த்தை கேட்டு துரத்துறாயடா, தந்தையின் வார்த்தை கேட்டு துரத்துறாயடா, இந்த தாயை வெட்ட சம்மதித்து வருகிறாயடா.
தேவமே தேவமே.
தந்தையின் வார்த்தை கேட்டு துரத்துறாயடா, இந்த தாயை வெட்ட சம்மதித்து வருகிறாயடா. பத்து மாதம் நான் சுமந்தி பெற்றெடுத்த என் மகனே, என்னை நீ அடிப்பதுதான் ஏங்கி உள்ள வாடுதடா. மகனே, என்னை கொல்வதற்காக உன்னை நான் பத்து மாதம் நான் சுமந்து உன்னை பெத்தெடுத்து அழகாக பாலூட்டி சீராட்டி உன்னை வளர்த்தேனே, இதற்காக தான் வளர்த்தேன் மகனே.
மாற்றானை பத்து ஆசைப்படுத்தி அடிவா பெத்த அடி அறிவு கட்டவள சொல்ல வெக்கமா இருக்க. ஒரு பெண்ணுக்கு போனால் வராதது உயிரும் மானமும், வந்தால் நம் விட்டு பிரியாதது. கற்ற கல்வி செய்த தான தர்மம் பார்த்த பாவ புண்ணியம். உயிர் போனா உயிர் வருமா?
வராது வராதடா,
மானம் போனா மானம் வருமா? மானம் கட்டவள இதை நினைத்தாயா? கட்டின கணவன் இருக்க, பிள்ளைகள் நான்கு பேர் இருக்க, அடுத்த மீது ஆசைப்பட்டாயே, அப்ப இந்த பிள்ளையுடைய பாசங்க போச்சு.
என்னுடைய தலைவிதி இப்படி நடந்து விட்டதுடா.
தலைவிதியில் ஆணவம் அகம்பாவம் கொண்டு எவன் ஒருத்தன் இருக்கிறானோ கடைசி வேலை மாட்டான். அந்த அகம்பாவத்திலே நீ அழியப் போகிறாய். ஆனால் நீ இருந்தால் அதோ போகிறான் பார். யாரு? தாசி பிள்ளை. மாற்றான மனதில் கொண்டவன் மகள் என்று என்னை ஏசுவார்கள். இந்த அவப்பேர் எனக்கு தேவையில்லை. நீ வாழ்வது சரித்திரமல்ல. சண்டாளி, அடி சண்டாளி ஓடாத நில், அடி சண்டாளி ஓடாத நில்.
ஏய் சண்டாளி ஓடாதே, ஏய் சண்டாளி ஓடாதே.
ஒரு மனிதனுக்கு அன்பில்லா உள்ளம், அறிவில்லா ஞானம். ஞானம் கல்வி. நம்ம கற்றது எப்பவுமே மறக்க கூடாது. அது மறந்துன்னு வச்சுக்கோ, பிரயோஜனம். அன்பில்லா உள்ளம், அறிவில்லா ஞானம், உயிரில்லா உடல், அது எதுக்கு சமம்? உயிரில்லா உடல் பிணம், அறிவில்லா ஞானம். நம்ம சொல்றதுக்கு போய் அடுத்தவங்க சேரணும். அப்படிப்பட்ட நீ அத்தனை இழந்து விட்ட. அடி சண்டாளி, சண்டாளி ஓடாத நில், அடி சண்டாளி ஓடாத நில். சண்டாளி ஓடாதே, சண்டாளி ஓடாதே. அடி அந்த ஆதி தேவர் குரல் வந்தாலும் கூறு, அந்த ஆதி தேவர் குரல் வந்தாலும் கூறு. ஓடாதே ஓடாதே ஓடாதே.
அவர்தான் தந்தையா
அலைகடல் துரும்பாகி போனதே,
வெட்டிடுவார் தலை. வெட்டி எடுத்துன்னு போயிடுவார் மாமா, தலை வெட்டி எடுத்துடுவார்.
ஆனந்த வாழ்வு பறிபோனதே,
ஆனா வெட்டி அந்த கடையில வெட்டி எடுத்துடுவான்.
ஆனந்த வாழ்வெனக்கு பறிபோனதே.
அப்புறமேட்டு மறுபடியும் போய் சாப்பிடுறதுக்கு தலையை கொடுக்கணும்.
ஐயோ வேணாண்டா மகனே, அலைகடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
போகட்டும் போகட்டும். சும்மாதானே
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் எழுந்து வா என் எதிரிலே. இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் எழுந்து வா என் அருகிலே. இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் எழுந்து வா என் எதிரிலே. இருந்தால் எழுந்து வா என் எதிரிலே.
அலைகடலோ துரும்பை போல ஆனதே. ஆனந்த வாழ்வு போனதே. ஐயோ ஆண்டவா, இப்படி ஒரு பட்ட சோதனை எனக்கு வேண்டுமா இறைவா?
ஆனந்த வாழ்வு வாழலான்னு எண்ணம் இருக்கிறது. ஆனா ஆண்டவன் உன்னை கெடுத்துட்டான். ஏன்? உன்னுடைய ஆணவடி ஆண்டவன் செய்யக்கூடிய ஜலம் கை சோர விட்டார், கற்பை கை சோர விட்டார். நீ அழுதுதான் துடித்துதான் சாக வேண்டும்.
ஐயோ நாதா, உன்னை வணங்குவது பாவமா, அதனால் எனக்கு வந்த சோகமா? உன்னை வணங்குவது பாவமா, அதனால் எனக்கு வந்த சோகமா? உன்னை வணங்குவது பாவமா, அதனால் எனக்கு வந்த சோகமா? அதனால் எனக்கு வந்த சோகமா, அலைகடலோ திரும்பை போலே ஆனதே. வேணாண்டா மகனே, இந்த தாயை மன்னித்து விடுடா.
பாவமா அவன் பாவமான்னு கேட்கிறேன். உன்னை பாவத்தை பார்த்து விட்டா பழி எனக்குத்தான், சாபம் எனக்குதான். இனி என்ன சொன்னாலும் சரி, உன்னை விட மாட்டேன்.
தினந்தோறும் என்னுடைய
என்னுடைய கோடாலி முன்னிலை உதிரத்தை கொண்டு போய் தந்தையிட காண்பிக்காமல் விட மாட்டேன்.
வேணாண்டா, என்னுடைய கணவர் தான் எனக்கு தெய்வம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கணவனை கண் கண்ட தெய்வம் என்று தினந்தோறும் கணவரை துதித்து நான் வாழ்ந்து வந்தேன்.
இன்னைக்கு கண்டவனே தெய்வம்னு பூட்டியா?
இல்லையடா.
அடிப்பாவி, சொல்ல வைக்கமா இல்லை உனக்கு? கணவனே கண்ட தெய்வமா? கணவன் தான். உலகில் சொல்லுவார்கள், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். கணவன் களவு செய்தாலும் சரி, என்ன நஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவித்தாலும் சரி, அதை கருதி வாழ அவன்தான் பெண்ணுக்குரியவன். ஆனா நீ இருமாப்புக்குரியவன். அடி இடு எந்த அதிகத்தை யோசனை பண்ணாதே. இடு எந்த அதிகத்தை யோசனை பண்ணாதே.
ஓடாதே அம்மா.
சிங்கே.
எங்க
அத்திமலை விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி எங்க அக்கா மகா வந்து நில்லாம். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி எங்க அக்கா மகா வந்து நில்லாம் முன்னாடி. எப்பொழுதோ கடலோர கண்ணாடி அத ஒன்னால எப்பொழுதோ கடலோர கண்ணாடி அத ஒன்னால பாக்கிறதுக்கு இல்லாடி. காக்கா பொண்ணு நான் வச்ச பாருங்களே ரெண்டு பேரு பிள்ளையே எங்க போய் டாவு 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 டா.
எங்கேயும் போய் கொஞ்ச
ஏய்
டவு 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 டா. மச்சான் காய்ச்சி Kumaresan, இந்த மூளைச்சேர்ல நீ தூக்கு மாட்டின்னு சாவுடா.
ஏய் மச்சான், இந்த புண்ணு வந்துருக்கா தூங்க மாட்டேன் வந்துடா.
ஓ என்ன என்ன வந்துதே?
புண்ணு புண்ணு பொண்ணு அடிச்சுடா.
புண்ணு இல்லப்பா பொண்ணு.
டேய் லாட்ரி லாட்ரி சீட்டு
ஏய் மச்சான் மச்சான், ஏய் புண்ணு வந்து புண்ணு வந்திருந்தா ஈமிக்குமே ஆஸ்பத்திரி போத்தானே.
ஏண்டா சாமி, என்னது
அதெல்லாம் பார்த்து நான் பொண்ணு வந்துருக்கா. பிகிரு பிகிரு சூப்பர் பிகிரு.
விக்கிறா இதுவா? ரைட்டு
தூக்கு பார்த்தா எனக்கு அவ்வளோ ஆசை ஆகுது.
உனக்கு பார்த்த?
ஆசை
மச்சான், உனக்கு மூக்க பார்த்தா ஆசை ஆகுது, எனக்கு இதுதான் ஆசை.
ஐயோ,
டேய், என்ன பார்த்த ஆசை
உன்னை பார்த்தா எனக்கு ஆசை வந்துறியா? ஆசை வந்துறியா?
ஏய் உனக்கு தொப்புள் தெரிஞ்சுடா.
வருது உங்களுக்கு? எப்படி வருது,
வருது
ஆ
எப்படி வருது ஆசை உங்களுக்கு?
பெண்ணே பூங்காவானோ கோப்ப எங்க இருக்கானோ பெண்ணே பூங்காவானா
பூங்காவானோ. ஏய் மூடியாரா
வெடிகானா
உனக்கு எனக்கு இஷ்டம்தான், கோப்பம் பார்த்தா கஷ்டம்தான்.
ஏ உனக்கு
உனக்கு எனக்கு இஷ்டம்தான், உங்க வீட்டுக்காரன் பார்த்தா கஷ்டம்தான்.
ஏ உனக்கு உங்க பார்த்தா கஷ்டம்தான்.
வீட்டு
ஆ
நீயும் நானும் நீயும் நானும் அல்லக்கலக்கா அல்லக்கலக்கா பெண்ணே பூங்காவானோ கோப்பம் எங்க பிடிக்கானோ
கலிங்க போலே. ஏய் நல்லா தானே ஆடுறா இவா.
உனக்கு எனக்கு இஷ்டம்தான்.
உனக்கு எனக்கு இஷ்டம்தான்.
ஆ கஷ்டம்.
உன் வீட்டுக்காரன் பார்த்தா இஷ்டண்டி.
என் பேர்ல உனக்கு ரொம்ப இஷ்டமா? என் பேர்லையா?
ஆ
ஆமா
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு?
யாரு?
என்னுடைய பேர் என்ன தெரியுமா உனக்கு?
ஏய் வாதாண்டே இரு, போத்த கொஞ்சம் போய்
வாதாலேரு வாதாலேரு வாதாலே, நாங்க மரியாதை வாதாலே போடு. நான்
என்ன அடி
ஏ
உன்னை பார்த்தா
சிரிக்கிற?
என்னை பார்த்தா
எனக்கு அப்படியே பேல பிரிண்டி உன் மேல.
நல்லா இருக்கிறான்
பேல தெரியுமா இருக்கு? ஐயா, நான்
என்ன?
ஏமா
ஒருத்தனோட பொண்டாட்டி.
ஆ
எவ்வளவு வாட்டமா கை எங்க போற பாத்தியா?
ஏண்டியா ஏண்டியா?
எங்க போற கை எங்க போற பாத்தியா? இங்க வா.
ஏய் ஏய்
நான் தெரியாம தான் கேக்குறேன்.
மச்சான்.
உன்னை கூட எனக்கு பொண்ணுங்களே பார்த்தது இல்லையா?
ஐயோ இத மச்சான், ஏய் இத பார்த்தா எவ்வளவு ஆசையா இருக்கு பாரு.
பொண்ணு பாத்துக்கடா. டேய்
பாரு இங்க பாரு. ஐயோ ஐயோ ஐயோ
டேய் டேய் டேய்
எங்க வருது கை?
ஐயோ கை மூடா கை மூடா ஐயோ கை மூடா அடி
எங்க வருது? எங்க எங்க வருது?
நேடியா அடிக்கிறா?
பாயா.
என்னடியா
உன்னை பார்த்து எப்படி நாங்க வர்ணிக்கிறோம், அடிக்கிறா பெருமா இவா மானம் இல்லாத.
எப்படி வர்ணிக்கிறீங்க?
ஆ வாட்டிங்க வாட்டிங்க.
ஏய் ஆமா,
ஆ ஏண்டியா
இங்க வா, இங்க வா, கிட்ட வா, கிட்ட வாடியா.
உன்னை பார்த்தா
என்ன பார்த்த
ஏய் இருடா, டேய் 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 இருடா.
ரசிச்சுட்டு எனக்கு
என்ன வருது உனக்கு?
டேய் இருடா,
ஆசடி.
ஆசை எப்படி வருது?
வாய் இங்கிலீஷ் வாங்க
எப்படி வருது ஆசை உனக்கு?
ஆ
ஓடு.
என்னை பார்த்தா எப்படி வருது ஆசை உனக்கு?
அப்படியே முறுக்கணும், அப்படியே கட்டிலாண்டுது.
கட்டிக்கலான் இருக்குதா? இப்ப ஒட்டிக்கலாம் பாரு,
என்ன?
ஏய் ஐயோ வேணாம், வேணாம், தாங்காது கம்முனு.
இப்ப பாரு.
டேய் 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 டேய்
ஏய் பாய், டேய் டேய் டேய். ஐயோ ஐயோ.
டேய் ஏய்
ஏய் மச்சான்.
எங்க கொண்டு போற?
மச்சான், அந்த பக்கம் இடம் காலியாகுது.
ஆ காலியா தான் இருக்குது.
நாங்க ரெண்டு பேரும் போயிட்டோம்.
ஆ வெடிகால நேரத்துக்கு வரீங்க.
வெடிகால வர வேன் எடுக்கும் போது
வேன் எடுக்க போற?
ஏய்
வேன் எடுக்கும் போது வர்ற.
ஏய் இரு இரு. அப்படிலாம் போனா அது அடங்குமா? டேய் உனக்கு தெரியாதா அதெல்லாம் மச்சான்? உனக்கு சில விஷயம்லாம் உனக்கு தெரியலடா உனக்கு.
சரி வாய் அனுபவம் எப்படியா
இப்ப பாரு நான் அனுபவிக்கிறேன் எப்படி குட்டி மாமா. குழந்தைங்களாம் கூப்பிட்டா பாசமா, ஆமா பாசமா நேசமா கூப்பிடணும்.
குட்டிங்க வாமா. ஹேய் இதான் கா ஏய் மச்சான், காலைல ஏழரை மணிக்கு போய் எப்படிதான் குட்டி வாமா குட்டி வாமான்னு போய்.
இந்த பாரு இந்த பாரு ஒண்ணும் வேணாம். இந்த பாரு இந்த பாருமா ஒண்ணும் வேணாம். டேய் ஏறா கம்னுடா. ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன் கா
ஆ
ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன் காலையில.
காலையில. அங்க அது காம்பவுண்ட் போட்டு கேட்டு போட்டுக்குது,
ஆ
காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டிருக்காங்க.
அது உள்ள போனா தெரியாதுன்னா சொல்றேன்.
என்ன
பாத்துட்டு வந்துட்டேன் நானே. ஆமா பாத்துறேன்.
இடத்த பார்த்துட்டியா? ஏய்,
என்ன வரியா?
ஆயிரம் ரூபாய் தரேன்.
நீ தான் பிள்ளை காப்பாயின்னு நினைச்சேன்.
ஆ
ஆ அவரு எனக்கு மாமா அவரு.
ரொம்ப பெரிய மனுஷனா வந்து நிக்கிறார். ஒரு மாமாவா ரொம்ப பெரிய மனுஷனா வந்து நிக்கிறாரு.
ஆமா
சரி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன் விடு.
ஏதோ
உத்தரவாதம் போடுவான்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்.
ஆமா
ஆ
எதுக்கு?
சும்மா அதுதான்.
சும்மா அஞ்சு நிமிஷம்
அஞ்சு நிமிஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு உனக்கு எவன் கொடுப்பான்?
ஏன் கொடுப்பான்?
நான் என்ன டவுன் பஸ் நீங்க போக வர ஏறி ஏறி இறங்குறதுக்கு?
ஏய், டவுன் பஸ் வந்தா நீ கண்டக்டர், நான் பேசஞ்சர் ஆகிறேன்.
ஆ பேசுங்க.
நீ விசில் ஒரு சொல்ல நான் ஏறுவேன், நீ விசில் சொல்ல இறங்கிடணும் நான்.
ஏறு ஏறு.
புரியுதா?
டேய், எங்க இறங்குவேன்?
ஆ பாரு பாரு.
ஆ?
நான் யாரு தெரியுமா?
நீ யாரு?
என்னுடைய பேரு
உந்து காட்டு.
பேரு
மாதாங்கி செக்கிழிச்சுன்னு சொல்லுவாங்க.
உந்த எந்த ஊர்றியே?
என்னத்த?
ஏய், உந்து
அட்ரஸ்
ஏய்
காட்டுரி, நான் பாக்குறேன்.
Address address.
ஏய்,
ஆ ரைட்.
நீ யாரு, என்ன ஊரு
என்னுடைய பெயரோ
ஆ
சொல்லு.
மாதாங்கி செக்கிழிச்சி.
சக்கிலிச்சி மச்சான். ஓய்
ஓ,
ஏய்,
சக்கிலிச்சி இருந்தாலும் ஆள் நல்லா மூக்கு மயமாக மூக்கு.
நல்லா தானே?
எங்க தொழில் என்ன தெரியுமா?
ஏய் கம்முனு, இந்த மூக்கு தானே எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது. யா யா ஏண்டியா உன்னை பச்சா பாரு பிரம்மதேவா,
அந்த மூக்கு எவன் உனக்கு படிச்சிருப்பான்?
ஏய், அங்க போய்
அங்க போய் கேட்கணும்.
அந்த மூக்குல வச்சு எழுதிட்டு இருக்கிறான் பாரு.
கேட்டு வரையா?
அருமையா இருக்குது மூக்கு, கப்ப மூக்கு
இந்த பாரு, இல்ல மொத்தத்தையும் எடுத்து போய் அந்த மூக்குல வச்சுட்டு இருக்கிறான் உனக்கு.
ஏய்,
வச்சுக்கிறான். என்ன பண்ணுவ? ஏமா அழகா இல்ல மூக்கியா?
அவ்வளவு அழகா நீங்க
ஏய், உனக்கு நல்லா தான் நிக்குது, உனக்கு நல்லா.
ஆ சரி சொல் சொல். யார் யாரு
நல்லா தாண்டி நல்லா தாண்டி ஏ கட்டின என் வீட்டுக்காரியே என்ன வாடின்னு கூப்பிடுறதுக்கு ரொம்ப சங்கடப்படுற.
யார் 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 யாரு? அந்த ஆள் ஓய்ங்க தான் நாங்க எங்க வர போறோம்?
ஆ
ஏ, எங்க வீட்டுக்காரி
ஆ ஆ
நேத்து நீ வர பையன்.
யாரு, நாங்க செய்யற தொழில் என்ன தெரிஞ்சா பேசுவீங்களா?
என்ன தொழில
சொல்லு
எங்க
சொன்னாலும் தெரியும்.
சொல்லு.
வீட்டுக்காரர் என்ன வேலை தெரியுமா?
என்ன வேணும்?
நாங்க மாடு அறப்போம், மாடு அறப்போம், தோல் உரிப்போம், தொண்டான் தைப்போம், வடவம் தைப்போம்.
ஆ.